நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு பேச்சாலே ஒரு பக்கம் அப்படியே சும்மா சூதானமா அப்படியே சும்மா பறக்க விடுறாங்க அவங்க காதல் வார்த்தைகளை. அதே சமயத்துல விஜயா அதுக்கு ஏத்த மாதிரி அழகா கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி பேச்சுவார்த்தை அருமையா இருக்கு. ஆனா அதை புரிஞ்சுக்கிற பக்குவம் நம்ம மல்லிக்கு இல்ல. இருந்தாலும் இது ரெண்டுத்தையும் புரிஞ்சுக்கிட்டா நம்ம அண்ணன் பொண்ணு இவங்க ரெண்டு பேரும் சேர்த்தணும்னு ஒரு பக்கம் ஆசைப்படுறாங்க. அதே சமயத்துல மறுபக்கம் அந்த நிஷா இருக்கல்ல, இவங்க குடும்பத்தை ஒரே அடியா அழிக்கணும், இவங்க சந்தோஷமா இருக்கக்கூடாது, இந்த இடத்துக்கு வந்து இருக்க அந்த ரேணுகா எங்களோட ஆளுதான், அதனால பிரச்சனையே இல்லை. ராஜேஸ்வரி நீ பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். அது என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இப்ப புதுசா ஒரு கேஸை போடணும். அந்த கேஸை வச்சு அந்த ரேணுகாவும் மறுபக்கம் வெண்பாவும் நம்ம பக்கம் இழுத்து அதுக்கப்புறம் அந்த ரேணுகா வெளியே அனுப்பிச்சு விட்டுறலாம், அவ பாட்டுக்கு அவ குடும்பத்தை பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்னோட பேத்தி என் கூட இருப்பா, எனக்கு அதுதான் வேணும், அதுதான் என் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னடா இது புது புதுசா இருக்கு, தினு தினுசா இருக்கு, ஆனா யோசிக்கிற மாதிரி இருக்குல்ல. பரவாயில்ல பாத்துக்கலாம், எவ்வளவோ பிரச்சனை எல்லாம் சமாளிச்சுதாங்க இந்த இடத்துல இந்த இடத்துல வந்து நின்று இருக்கோம். இதுக்கு மேலே பிரச்சனை எல்லாம் கண்டிப்பா சமாளிச்சாகணும். எது ஒண்ணுத்தையும் சமாளிக்காம நம்ம இந்த இடத்துல வந்து சும்மா ஒன்னும் ஐ ஜாலி நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நின்ற முடியாது. அதுக்கான நேரம், அதுக்கான தகுதி, அதுக்கான காலம் எல்லாமே எடுத்துக்கும். அதை பொறுத்து தான் எந்த ஒரு விஷயத்தையும் நாம ஆணித்தனமா அடிச்சு அந்த இடத்துல நிறுத்தி வைக்கணும். அதே போலதான் நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவரும் திடீர்னு கொடுத்து நான் ராஜேஸ்வரி நலமா, உனக்கு தேவையான எல்லாமே நாங்க வந்து கேன்சல் பண்ணிட்டோம். ஏன் தெரியுமா? ஏன்னா அந்த கேஸ் நாங்க ஜெயிக்கல, அதுக்கப்புறம் ஏன் அந்த டெண்டர் மறுபக்கம் உங்களுக்கு வர வேண்டிய காசு எல்லாத்தையும் நான் ஏன் உங்களுக்கு விட்டு வைக்கணும்? ஆனா திரும்ப ஒரு ஆஃபர் கொடுக்குறேன். டே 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 போடா நீயும் ஆஃபரும் நீ நீ அதெல்லாம் பேசக்கூடாது, நான் உங்ககிட்ட வந்தேன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து அதில் வேலை செஞ்சோம், முடியல அது வந்து பிளாப்ஸ் ஆயிடுச்சு, அதுக்கான எனக்குன்னு கொடுத்தது எல்லாமே நீ திரும்ப வாங்கினா அதுக்கு பேர் என்ன தெரியுமா? எச்சக்கலை. அதுக்கோசரமே உன்னை திரும்ப பழிக்கு பழி வாங்குவேன், விஜய் ஜெயிக்க வைப்பேன், மல்லி அந்த வீட்டில தான் இருப்பா, மல்லி இனிமே அந்த வீட்டை விட்டு போக மாட்டான். ஐயோ ராஜேஸ்வரி என்னம்மா இவ்வளவு கோவப்படுற, நான் நினைச்ச உன்னை என்ன பண்ணும் தெரியுமா, என்னடா பண்ணுவேன் என்ன பண்ணுவேன், முடிஞ்சா உன்னால என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதிரேசன் கிட்ட சவால் விடுறாங்க ராஜேஸ்வரி. ரஞ்சிதமும் ஒரு பக்கம் வந்து சவால் விடுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அடி மேல அடி, ஒத்த மேல ஒத்த வாங்கியிருக்காங்க. ஏன்னா பட்ட பாடம் என்ன, திரிஞ்ச ஓட்டம் என்ன, ஆடின ஆணவம் என்ன, திமிரு என்ன, எல்லாமே ஒரு பக்கம் அவங்க கைக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு திமிரோட அகங்காரத்தோட சுத்தி இருந்தாங்க. அது எதுவுமே இப்ப இல்லைன்னு சொல்லிட்டு தெரிஞ்சா அது எந்த அளவுக்கு ஒரு பக்கம் வேதனையை தரும், சோகத்தை தரும். இந்த மாதிரி ஒரு வேதனை சோதனை நமக்கு வரும்போது நம்ம இப்படியே இருந்தா சும்மா ஆயிருமா சொல்லுங்க பார்க்கலாம். அதனால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் அடிச்சு ஆட்டணுங்க. அப்பதான் இந்த இடத்துல நம்ம ஜெயிக்க முடியும். எவன் பாஸ்டா வர்றானோ அவனுக்கு தான் வெற்றி, ஸ்லோவா வர்றவனுக்கு வெற்றி இருக்கும், ஆனா அவனுக்கு ஏற்ற வெற்றி தான் இருக்கும், தேவையானது இருக்காது. அது போலதான் இங்க நடந்துன்னு இருக்கு. இதுக்கப்புறமும் இதே போல பேசிட்டு இருந்தா ஒன்னும் நடக்க போறதில்ல. அதனால இந்த கட்டத்தை இதோடய விட்டுட்டு அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் சொல்லிட்டு அடுத்த விஷயத்துக்கு நம்ம போய் ஆகணும். ஏன்னா ஒவ்வொரு விஷயமா நம்ம டக்கு டக்குன்னு தவறுனால தான் ஏதோ ஒரு விஷயம் மாறும். அது போலதான் நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்க இருந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மல்லியம்மா நம்ம எங்கேனா போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க கோவிலுக்கு. சரி போலாம், ரேணுகாமாவை போய் கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரேணுகாமாவா அவங்க வந்தா நான் வரமாட்டேன், அவங்க வேணாம், அவங்களை எனக்கு சுத்தமா பிடிக்கல, அவங்க எனக்கு வேணாம், நீங்க வாங்க நாம மட்டும் போலாம், இங்க இருந்தா அவங்கள பார்த்து எனக்கு மன நிம்மதியே இல்லை, வெளியே போனாவது எனக்கு நிம்மதி சந்தோஷம் எல்லாமே வேணும், அதுக்காக தான் நான் வெளியே கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க. இது எல்லாமே விஜய் பார்த்துட்டு தான் இருக்காரு. என்ன வெண்பா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் கோவப்படுறா? ஆமாங்க, ஏன்னா வெண்பாவுக்கு பாசம் தர வேண்டிய வயசுல ரேணுகா இல்லாம போயிட்டாங்க. பாசம் தர்றதுக்கு நம்ம மல்லி வந்துட்டாங்க, எல்லா பாசத்தையும் கொடுத்துன்னு இருக்காங்க. இப்ப ரேணுகா வந்தவங்க பாசத்தை காட்டியிருந்தா அந்த குழந்தை மனசு மாறி இருக்கலாம், மாறாமே இருக்கலாம், மாறி இருக்க ஆப்ஷன் இருக்கு. ஆனா இவங்க இப்ப சின்ன புள்ளியாட்டம் இவங்களுக்கு எதிராக எல்லா வேலையும் செய்யறாங்க. அதனால வெண்பாவுக்கு மல்லி அம்மாவை கஷ்டப்படுத்துறது இன்னும் கஷ்டமாகுது. அதனால மனசெல்லாம் ரொம்பவே நொந்து போறாங்க. இதனால இதுக்கப்புறம் இதை இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வருது. அந்த எண்ணமே அவங்கள ரொம்பவே இது பண்ணிருக்குங்க. அதனால இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்கோம். ஆனா அது நடக்குமா நடக்காதா, என்னென்ன பண்ண போறாங்க, ஏதை இது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒன்றும் சொல்லலைங்க. அதனால எல்லாமே நல்ல விஷயமா இருந்தா நம்மளுக்கு சந்தோஷம் தானே. மற்றபடி இங்க சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இன்னைக்கு தான் பாத்தீங்களா இதுக்கு பெய்ய என்ன அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நான் ஓப்பன் பண்ணி கேட்டேன், டக்குன்னு எதனா ஆட்டை போட்டேன், டக்குன்னு வேலையை காட்டுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் ஆக்ட் பண்றதுக்கு நிறைய பேர் இப்போ சுத்திட்டு இருக்காங்க. அதனால எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் கேர்ஃபுல்லா சிந்திச்சு சுதானிச்சு பண்ணும். இல்லைன்னா லாஸ்ட்ல நமக்கே ரிவீட் அடிச்சு விட்டுருவாங்க. சரி, போனதெல்லாம் போயிருச்சு, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம ஒன் பை ஒன்னா தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்க அதுக்கு என்ன சொல்றீங்க, ஏது சொல்றீங்க அப்படின்ற உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிவிட்டு போங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்க இருந்தானே விஜய் கிட்ட, விஜயப்பா எனக்கு ரொம்ப கவலையா இருக்குப்பா, எனக்கு வேணாம்ப்பா, நான் சொன்னா கேளுங்க, எனக்கு இந்த அம்மா சுத்தமா பிடிக்கல, இந்த அம்மாவே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதுக்கு என்னதான் சொல்றது ஏதுதான் சொல்றதுன்னு வழியே இல்லை, என்னதான் சொல்லே அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல குழம்பின்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் பேச்சு இல்லை மூச்சு இல்லை, சைலண்டா இருக்கலாம். என்னதான் நடக்குமோ நடக்கட்டும். வாழ்க்கையில எவ்வளவு வேணாலும் கஷ்டம் வரலாங்க. அந்த கஷ்டத்தெல்லாம் எப்படி தாங்கிக்கிட்டு நாம எப்படி டிராவல் பண்றோம் அதை பொறுத்து தான் எல்லாமே மாறும். அதனால பொறுமையா இருப்போம், என்னென்ன நடக்க போகுது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயமா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தையும் நம்ம ஒரு குட்டி ஸ்டோரியா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். பந்தனம் பருக தருக.